ஹாய் எல்லாருக்கும். என்ன மாதிரி வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுற பெண்களுக்கும் அண்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற பெண்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை இனி வர எல்லா வீடியோஸ்லேயும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் அந்த வகையில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லரிங் பண்ணுற லேடிஸ்க்கு அவங்களோட டெய்லரிங்க்கு தேவையான மெட்டீரியல் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஏ டு Z எங்கே கிடைக்கும், அதுவும் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காசி செட்டி ஸ்ட்ரீட், அதாவது பாரிஸில் இருக்க காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு தான். இந்த ஸ்ட்ரீட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும், இல்லை ஏதோ ஷாப் வைக்கிறோம், எந்த பற்றின ஷாப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த ஏரியா தான் ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அண்ட் எல்லாமே ரொம்ப ஹோல்சேல் விலையிலையும் கம்மி விலையிலையும் இந்த ஏரியாவில் ஸ்பெஷலாக கிடைக்கும்.
அம்மா வந்து ஒரு டைலர்.
ஸோ அவங்க எந்த கடையில் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறாங்களோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறேன். இந்த ஷாப்பில் உங்கள் டைலரிங்க்கான எல்லா ப்ராடக்ட்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஆரி ஒர்க்குக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் இந்த கடையில் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும்.
அது மட்டும்
இல்லாமல் நீங்கள் பிரேஸ்லெட், செயின், கம்மல், பேங்கிள்ஸ் இதெல்லாம் ஓனாகவே க்ரியேட்டிவாக உங்களுக்கு பண்ண தெரியும், இதை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக அதுக்கான ப்ராடக்ட்ஸும் இந்த கடையில் வந்து நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம்.
பிஸ்னஸ்
ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் என்ன ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு மட்டுமே இருக்கிறது நிறைய பேர். ஏன் நானுமே அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நம்ம மைண்டுக்கு வந்துருச்சுன்னா அதை என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு பிளான் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிளான் பண்ணிவிட்டு அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி செட்டி ஸ்ட்ரீட் வந்துட்டு அடுத்த ஸ்ட்ரீட்டு நாராயண முதலி ஸ்ட்ரீட்.
அதோட.
அந்த நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் ஆர்கே எம்ப்ராய்டரி அப்படின்றது தான் இந்த ஷாப்போட நேம். நீங்கள் வந்து அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அண்ட் இதுதான் அந்த கடையோட போர்டு. இந்த ஷாப் இப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், நாங்கள் எல்லாமே வாங்கியாச்சு, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. Thank you. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் இன்னும் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்படலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.